ஒரு அக்கினின்னா சுடணும் தானே, சுட்டால் தானே அக்கினி. இப்போ ஒரு பாட்டிலில் வந்து கொஞ்சம் நெருப்பு கனலை போட்டுட்டு பாட்டிலை மேலே தொட்டோம்னா என்ன ஆகும்? சூடு உண்டாகும். அது எரியிற வரைக்கும் சூடு இதில் இருக்கும். அப்படி ஒருவேளை நமக்குள்ள அக்கினி இருந்தால் நம்ம உடம்பு வந்து அந்த அளவுக்கு சுடுதா? சுடலை. அப்போ நமக்குள்ளே அதுக்குள்ளே அக்கினி இருக்குது. ஆனால் நமக்குள்ளே இருக்கிறது என்ன மாதிரி அக்கினி?
ஒரு மிதமான அக்னி. மிதமான
இப்போ அப்பா சொல்கிற மாதிரி சுவேதம், அதாவது சுக்கீலம் அப்படின்ற ஒரு அக்கினி உள்ளே இருக்குது. சரி, இப்போ இதே பாட்டிலில் இருக்கிற அந்த அக்கினி எடுத்து வெளியே வச்சிட்டோம்னா என்ன ஆகும்? வெளியே உள்ள பாட்டிலில் ஒரு அக்கினி இருக்குது, அதை எடுத்து வெளியே வச்சிட்டோம்னா என்ன ஆகிடும்?
வாழ்க்கை
பாட்டில் கூலாகிடும், இது அணைஞ்சிடும். ஆனால் பாட்டிலுக்குள்ள ஒரு அக்கினி இருக்குது, திராவகம்னு ஒரு அக்கினி. திராவகம்ல ஆசிடு. ஆசிடு ஒரு பாட்டிலில் போட்டு நீ பாட்டிலை தொட்டினா சுடுமா?
கூடாது,
சுடாது. ஆனால் அந்த திராவகத்தை கொண்டு வந்து யார் முகத்துலையாவது ஊற்றினாலோ துணிலையோ ஊற்றினா என்ன ஆகும்?
எரிஞ்சிடும்.
அப்போ இந்த அக்கினி வந்து சிறப்பா, அந்த அக்கினி சிறப்பா?
திராவகம்
திராவகம் தானே பவர்ஃபுல்லு. ஆனால் அது நம்ம கையில் சுடுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு துணிலேயோ முகத்துலையோ பட்டால் எரிஞ்சிடுது. ஆனால் அது எரித்தன்மையை காட்டுறது இல்லை. ஆனால் ஒரு அக்கினி வந்து எரித்தன்மையை காட்டுது. இதை காட்டிலும் அது வீரியம் கம்மி. அது போல தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆசிடு, அதுக்கு பவர் அதிகம், ஆனால் அதனுடைய தன்மையை அது காட்டுறது இல்லை. அதனால தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் செரிமானம் ஆகிறதும் அதில் ஜீவிகள் உற்பத்தி ஆகிறதுமான ஒரு விஷயங்கள் நடக்குது. அந்த சுக்கிலம் தான் பவர்ஃபுல். அந்த சுக்கிலத்தை தான் அக்கினி சொரூபன்றார். அக்கினியோட சொரூபம், அதுலேருந்து அக்கினி உண்டாகுது. ஆக்சுவலாக எதுலேருந்து அக்கினி உண்டாகுது? ஆசிட்லேருந்து அக்கினி வருதா, அக்கினிலேருந்து ஆசிட் வருதா? ஆசிட்லேருந்து தான் அக்கினி வருது. அப்போ அக்கினியோட சொரூபம் எது? ஆசிடு. அந்த மாதிரி அக்கினியோடைய சொரூபம் நம்ம சுக்கிலம். அதில் அவ்வளோ அக்கினி தன்மை இருக்குது. அதனால தான் சொல்கிறாரு நமக்குள்ள அக்கினி இருக்குது. முதல்ல கரன்னு ஒரு பொருள் உண்டாகுது, சுக்கிலன்னு ஒரு பொருள் உண்டாகுது, அதுக்குள்ளே காற்று சேரும்போது ஒரு ஜீவன் உண்டாயிடுது
இது வந்து ஒரு தன்னாலேயே உண்டாகிற ஒரு பொருள்னு.
தன்னாலேயே. ஆமாம், யாருமே அதுக்கு நம்ம ஒரு குப்பையை தூக்கி போட்டுடுறோம், அது குமுறி அது ஒரு ஹீட்டை கிரியேட் பண்ணி ரத்தத்தை கிரியேட் பண்ணி வேர்வையை கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே நல்ல ஜீவசத்தான காற்று உள்ளே நுழையும் போது அது ஒரு ஜீவியாக உண்டாயிடுது.
ம்.
அது நல்லா வெயில் அடிக்கும் போது செத்து போயிடுது. ஒருவேளை பாதுகாத்துட்டோன்னு வைங்க, டெவலப் ஆகிடும்.
அப்படிதான் பூச்சியெல்லாம் வருது.
ஆமாம், எல்லாம் போச்சு. இப்போ நீங்கள் பயிர் போட்டு வந்திருக்கீங்க, என்ன பருவம்?
இது இப்போ பயிர் சம்பா பருவம்.
இப்போ இந்த பருவம், இந்த பருவத்தில் என்ன இருக்கும்னா